Welcome to Tamil Kanithan. இது வரைக்கும் பார்த்தோன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கடைசியாக வந்து பார்த்தோன்னா நாற்பத்தி ஐந்தாவது நாள் வகுப்பு வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா நாற்பத்தி ஆறாவது நாள் வகுப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது வரைக்கும் பார்த்தோன்னா நம்ம ஒரு ஃபார்முலா கூட நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ முழுக்க முழுக்க நம்ம ஷார்ட்கட் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி நடந்த கிளாஸஸ்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு இங்கே வாங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா எண் தொடர். லாஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா எண் தொடரில் தியரி கொஸ்டின்ஸில் எப்படி கேட்பாங்க நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம கணக்குக்குள்ளே நம்ம போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லா மாவட்டத்திலையும் நம்ம செமினார் போகிறது வழக்கம். இந்த முறை பார்த்தோம்னா விழுப்புரத்தில் வர இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது ஏப்ரல் இருபத்தி ரெண்டுலேருந்து ஒன் வீக் வந்து முழுக்க முழுக்க நம்ம மேக்ஸ் மட்டும் தான் நம்ம டீச் பண்ண போகிறோம். அதுவும் ஷார்ட்கட்டை நம்ம டீச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இங்கே வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு வாரத்தில் டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸ் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம், கம்ப்ளீட்டாக நம்ம முடிக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லை பார்த்தோன்னா அங்கே வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே நம்மளோட ஷார்ட்கட் புக்கும் ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். அது போக அவங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீ தான். அது போக டெஸ்ட் பேஜும் அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீ தான். சரியா? ஓகே சார், எனக்கு புக்கு மட்டும் வேணும் சார் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். புக்கு வாங்குற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு வருஷத்துக்கு ஆன்லைன் கிளாஸ் ஃப்ரீ தான். ஓகேவா? விழுப்புரத்தில் எங்கே சார் நடக்குது அப்படின்னா விழுப்புரம் டார்கெட் ஸ்டடி சென்டர் தான் நடக்க போகுது. ஏன்னா நிறைய பிளேஸ் நம்ம ரெடி பார்த்துட்டு இருந்தோம், எங்கேயுமே பிளேஸ் கிடைக்கல. ஆனால் டார்கெட் ஸ்டடி சென்டர் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு இந்த ஒன் ஒரு வாரத்துக்கு வந்து நம்மளுக்கு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். சரியா? ஸோ இங்கே தான் நடக்க போகுது. ஸோ அதனால அங்கே கலந்துக்கிறணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட நேம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இன்னைக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பாருங்க, மூணு கமா பதினஞ்சு கமா இருபத்தி ஏழு கமா முப்பத்தி ஒன்பது டாட் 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 என்ற தொடர் வரிசையின் என்னாவது உறுப்பு காண்க அப்படின்றாங்க. சரியா? இதுல என்ன உறுப்பு காண்கன்னா கண்டிப்பா நம்ம ஃபார்முலா பயன்படுத்தி தான் ஆகணும். ஆனா நம்ம ஷார்ட்கட்ல போடலாம். ஓகேவா? பாருங்க, நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல எது ஆன்சர் நம்ம செக் பண்ணணும். ஓகேவா? பாருங்க, இதுல என்னாவது உறுப்பு காண்கன்றாங்க. சோ ஒண்ணு குழப்பவே வேணாம். இப்போ இதுல முதல் உறுப்பு என்ன? மூணு. புரிஞ்சுதா உங்களுக்கு? முதல் உறுப்பு என்ன? மூணு. அப்போ எண்ணுக்கு ஒண்ணு போட்டா எங்க மூணு வருதோ அதுதான் ஆன்சர். அதே இது பார்த்தோம்னா இரண்டாவது உறுப்பு என்ன? பதினஞ்சு. ஓகே தானே? அப்ப எண்ணுக்கு எங்க ரெண்டு போட்டா பதினஞ்சு வருதோ அதான் ஆன்சர். சரி, அதே மாதிரி பார்த்தோம்னா மூணு போட்டா இருபத்தி ஏழு வரணும், நாலு போட்டா முப்பத்தி ஒன்பது வரணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதான் ஆன்சர். நம்ம எல்லா நம்பரையும் நம்ம செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. முதல் நம்பர் மட்டும் நம்ம செக் பண்ணா போதும். ஒன்னு போட்டா எந்த ஆப்ஷனுக்கு மூணு வருதோ அதான் ஆன்சர் நம்ம போட்டுடலாம். அப்ப பாருங்க, இங்க எனக்கு ஒண்ணு போறேன், இங்க ஒண்ணு போட்டா ஒன்னு இன்ட்டு பன்னெண்டு எவ்வளவு? பன்னெண்டு. ஓகே என்ன? ஓகே, பன்னெண்டு பிளஸ் ஒன்பது எவ்வளவு? இருபத்தி ஒண்ணுன்னு வந்துடும். அப்ப இது கிடையாது. இதுல போட்டா ஒண்ணு போட்டா ஒன்னு இன்ட்டு பதிமூணு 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 பிளஸ் ஒன்பது எவ்வளவு? இருபத்தி ரெண்டுன்னு வந்துடும். சரிண்ணா? அப்ப இதுவும் சரியா கிடையாது. ஓகே, அப்போ இதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாமா? இங்க நான் ஒண்ணு போறேன், ஒண்ணு போட்டா ஒன்னு இன்ட்டு பன்னெண்டு எவ்வளவு? பன்னெண்டு. பன்னெண்டு மைனஸ் ஒன்பது எவ்வளவு? மூணுன்னு கிடைக்கும். அப்ப எது ஆன்சர்? சி தான் சரி. கிளியரா புரிஞ்சுதா? எண்ணுக்கு ஒண்ணு போட்டா இங்க முதல் உறுப்பு வரணும், முதல் உறுப்பு மூணு. அப்ப எதுக்கு மூணு வருதோ அதான் ஆன்சர்.
கிளியரா? ஓகே, அடுத்து பாருங்க. ஒரு ஏபிஎல் ஏழாவது உறுப்பு மைனஸ் ஒன்னு மற்றும் பதினாறாவது உறுப்பு பதினேழு எனில் அந்த சரி எனில் அதன் பொது உறுப்பை காண்க அப்படின்றாங்க. ஓகேவா? இதனுடைய பொது உறுப்பு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போ இதுல வந்து பார்த்தோம்னா போன சம்ல உறுப்புகளை வரிசையா கொடுத்துட்டாங்க. இதுல வந்து ஒரு குறிப்பிட்ட உறுப்புகள் மட்டும் கொடுத்துட்டாங்க. ஏழாவது உறுப்பு கொடுத்துட்டாங்க, பதினாறாவது உறுப்பு கொடுத்துட்டாங்க. அப்போ கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ல எண்ணுக்கு ஏழு போட்டா மைனஸ் ஒன்னு வரணும். அதே இது எண்ணுக்கு பதினாறு போட்டா, கிளியரா, எண்ணுக்கு பதினாறு போட்டா பதினேழு வரணும். சரி, எதுக்கு வருதோ அதான் ஆன்சர். பாருங்க, இங்க நான் எண்ணுக்கு ஒண்ணு போறேன். இங்க ஒன்னு இன்ட்டு மூணு ஏழு மூணு, மூணுல பதினஞ்சு போச்சுன்னா மைனஸ் பன்னெண்டுன்னு வரும். இது கிடையாது. என்ன வரணும் நம்மளுக்கு? மைனஸ் ஒன்னு வரணும். சரியா? சாரி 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 மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா ஏழாவது உறுப்பு தான் மைனஸ் ஒன்னு. அப்ப எண்ணுக்கு ஏழு போட்டா மைனஸ் ஒன்னு வரணும். ஓகேவா? அப்ப இங்க நான் ஏழு போறேன். ஏழு மூணு இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஒன்னு மைனஸ் பதினஞ்சு. ஸோ அதை கழிச்சா என்ன வருது? ஆறு தான் வருது. நம்மளுக்கு என்ன வரணும்? மைனஸ் ஒன்னு வரணும். இதுல போட்டா கண்டிப்பா மைனஸ் ஒன்னு வரவே வராது. இதுல பாருங்க, இதுல ஏழு போட்டு பாக்குறேன். ஏழு ரெண்டு பதினாலு, பதினாலு மைனஸ் அஞ்சு பதினஞ்சு அளவு மைனஸ் ஒன்னுன்னு வரும். அப்ப எது சரி? ஆப்ஷன் சி தான் சரி. இன்கேஸ் ரெண்டு ஆப்ஷன் மைனஸ் பதினொன்று ரெண்டு ஆப்ஷன் வந்துச்சுன்னா, இந்த ஆப்ஷன் மைனஸ் பதினொன்று வந்துச்சுன்னா அடுத்து பதினாறாவது உறுப்பு பதினேழுன்னு சொல்றாங்க. அப்ப எண்ணுக்கு நீங்க பதினாறு போட்டா பதினேழு வரணும். கிளியரா புரிஞ்சுதா? சரி, ஓகே. அடுத்து பாருங்களேன், இது வந்து மூணாவது கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பாருங்க, ஒரு ஏபியின் ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பது மடங்கும் பதினைந்தாவது உறுப்பின் பதினைந்து மடங்கும் சமம் எனில் இருபத்தி ஐந்தாவது உறுப்பின் இருபத்தி ஆறு மடங்கு என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. கொஸ்டின் நம்ம புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி. சரியா? ஓகே, ஒரு கூட்டுத்தொடர் இருக்கு. ஏபின்னு அர்த்தமெட்டிக் ப்ரோக்ரஷன் கூட்டுத்தொடர். கிளியரா? ஓகே, இதுல ஒன்பதாவது உறுப்பை ஒன்பது மடங்கும். அப்ப ஒன்பதாவது உறுப்பை ஒன்பதால பெருக்கி வரதையும் பதினஞ்சாவது உறுப்பை பதினஞ்சால பெருக்கி வரதையும் என்னது ரெண்டு சமமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ரெண்டு சமமா இருந்துச்சுன்னா இருபத்தி அஞ்சாவது உறுப்போட ஆறு மடங்கு என்னன்றாங்க. அதாவது இருபத்தஞ்சாவது உறுப்பு ஆறால பெருக்குனா என்ன வரும்னு கேட்கறாங்க. ஓகேவா? ஓகே. சரி, இந்த உங்க கூட்டு கூற்று வந்து பார்த்தோம்னா சரியான்னு பார்த்தா தவறு. ஏன் சார் அப்படின்னா தவறுன்னு சொல்ல முடியாது, சரியான கூற்று தான். அது வந்து ஒரு கூட்டு தொடருக்கு வரும். ஏன் நான் சொல்றேன் நான் நல்லா கவனிங்க. ஒன்பதாவது உறுப்பை ஒன்பதாவது பெருக்குனா ஏதோ ஒரு நம்பர் வரும். அதே மாதிரி பதினஞ்சாவது உறுப்பை பதினஞ்சாவது பெருக்குனா என்னாகும்? அதுக்கு ஈக்குவலா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. கீழே புரியுதா? ஒன்பதாவது உறுப்பை ஒரு ஒன்பதால பெருக்குனாலும் பதினஞ்சாவது உறுப்பை பதினஞ்சாவது பெருக்கிறது ரெண்டு ஈக்குவல்ன்றாங்க. ஸோ கண்டிப்பா எப்பவுமே ஈக்குவலா வராது. எப்போ ஈக்குவலா வரும் சார் அப்படின்னா அந்த கூட்டுத்தொடர் பூஜ்ஜிய மாறிலி கூட்டுத்தொடரா இருந்தால் மட்டும்தான் அது ஈக்குவலா வரும். பூஜ்ஜிய மாறிலி கூட்டுத்தொடர்னா என்னன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல நான் சொல்லியிருப்பேன். நான் பூஜ்ஜிய மாறிலி கூட்டுத்தொடர் அப்படின்னா எல்லாமே பூஜ்ஜியமா இருக்கும். சரியா? எல்லா உறுப்புமே என்னது பூஜ்ஜியமா இருக்கும். பாருங்க, இதுல இருந்து எவ்வளவு கூடி இருக்கு? ஜீரோ கூடி இருக்கு. இங்க இருந்து இங்க ஜீரோ கூடி இருக்கு. இங்க இருந்து இங்க ஜீரோ கூடி இருக்கு. அப்போ இதுவும் கூட்டுத்தொடர் தான். ஆனா எல்லாமே என்னவா இருக்கு? பூஜ்ஜியமா இருக்கு. அப்போ இத பூஜ்ஜிய மாறிலி கூட்டுத்தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கவனிங்க, இதுல ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பதாவது ஒன்பது மடங்குன்றாங்க. இதுல ஒன்பதாவது உறுப்பு என்னவா இருக்கும்? ஜீரோவா தான் இருக்கும். அதனுடைய ஒன்பது மடங்கு. அப்ப ஒன்பதால பெருக்கலாமா? இதுவும் பதினைந்தாவது உறுப்பின் பதினைந்து மடங்கும். அப்ப இதுல பதினஞ்சாவது உறுப்பு என்னவா இருக்கும்? ஜீரோவா தான் இருக்கும். அதனுடைய பதினஞ்சு மடங்கும் சமம்ன்றாங்க. கரெக்ட் தானே? சமம் தானே? இது ரெண்டையும் பெருக்குனா அது ஜீரோ வரும், இது ரெண்டையும் பெருக்குனா ஜீரோ தான் வரும். அப்ப சமமா இருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க? இருபத்தி ஐந்தாவது உறுப்பின் ஆறு மடங்கு என்னன்றாங்க. அப்ப இருபத்தி அஞ்சாவது உறுப்பு என்னவா தான் இருக்கும்? ஜீரோவா தான் இருக்கும். அதனுடைய ஆறு மடங்குன்னு பொழுது ஆறு இன்டு ஜீரோ என்ன? ஜீரோ. அப்ப அதனுடைய ஆன்சர் என்ன? ஜீரோ. கிளியரா புரிஞ்சுதா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் பாருங்களேன், முக்கியமான கொஸ்டின் தான். எக்ஸ் கமா பத்து கமா ஒய் கமா இருபத்தி நாலு என்பவை ஏபியில் உள்ளன எனில் எக்ஸ் கமா ஒய் கமா இசட்டின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ் கமா பத்து கமா ஒய் கமா இருபத்தி நாலு இது வந்து ஒரு கூட்டு தொடர்ன்றாங்க. கூட்டு தொடர்னா இருபத்தி நாலு கமா இசட், சரியா? இது ஒரு கூட்டு தொடர்ன்றாங்க. அப்படின்னா எக்ஸ் என்ன ஒய் என்ன இசட் என்னன்னு கேட்குறாங்க. கிளியரா? அப்ப கூட்டு தொடர்னா என்ன? எல்லாத்துலயுமே டிஃபரன்ஸ் ஈக்குவலா தான் இருக்கும். கரெக்ட் தானே? இப்போ பாருங்களேன், இது முதல் உறுப்பு, இது ரெண்டாவது உறுப்பு, மூணு நாலு அஞ்சு அஞ்சு உறுப்பு கொடுக்குறாங்க. இப்போ பாருங்க, ரெண்டாவது உறுப்பும் நாலாவது உறுப்பும் கொடுத்துட்டாங்க. கிளியர் தானே? அப்போ இது ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் பாருங்க, இது ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் எவ்வளவு? பதினாலு. ஓகே தானே? பதினாலு. அப்போ இங்க இருந்து இங்க வர்றதுக்கு எவ்வளவு? பதினாலு அதிகமாயிருக்கு. கரெக்ட் தானே? பதினாலு அதிகமாயிருக்கு. அப்போ பதினாலு அப்படின்னா இதை ரெண்டாவது வகுத்துடலாமா? ஏன் ரெண்டாவது வகுத்துடலாம்? இங்க இருந்து இங்க ஒரு வேல்யூ கூடியிருக்கும், இங்க இருந்து இங்க ஒரு வேல்யூ கூடியிருக்கும். கிளியர் தானே? அப்போ பதினாலு ரெண்டாவது வகுத்த அளவு ஏழு. அப்போ இங்க இருந்து இங்க எவ்வளவு கூடி இருக்கு? ஏழு கூடி இருக்கு. அதே மாதிரி இங்க இருந்து இங்க ஏழு கூடி இருக்கு. ஆக மொத்தம் ரெண்டையும் கூட்டி பாருங்க, பதினாலு கூடி தான் இருபத்தி நாலுன்னு வந்திருக்கும். அப்போ ஒவ்வொரு உறுப்பிலும் ஏழு ஏழு கூடி இருக்கும். கரெக்ட் தானே? ஓகே. அப்போ பாருங்களேன், இந்த உறுப்பு பத்து அப்படின்னா ஒய் ஒய் வந்து என்ன இருக்கும்? ஒரு ஏழு கூடி இருக்குமா? என்னவா இருக்கும்? பதினேழா இருக்கும். அடுத்த ஒரு ஏழை கூட்டினா இருபத்தி நாலு, அடுத்த ஒரு ஏழை கூட்டினா முப்பத்தி ஒன்னு. அப்ப இசட் வந்து என்னது? முப்பத்தி ஒன்னு. ஓகே. இப்போ பத்துனா எக்ஸ் என்னவா இருக்கும்? இதுக்கு முன்னாடி ஒரு இதுல ஒரு ஏழு குறைஞ்சிருக்குமா? இப்போ பத்துல ஏழு போச்சுனாலும் மூணு. அப்போ பாருங்க, எக்ஸ் வந்து மூணு, ஒய் வந்து பார்த்தோம்னா பதினேழு, இசட் வந்து முப்பத்தி ஒன்னு. ரொம்ப ஈஸியா புரிஞ்சுதா? ஏன்னா எல்லாருமே மேக்ஸ்ன்றது ரொம்ப கடினம் நினைக்கிறீங்க. ஓகேவா? ஸோ கடினம்லாம் கிடையாது. ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. என்னோட வீடியோ ரெகுலரா பாருங்களேன். மேக்ஸை பத்தி ரொம்ப கஷ்டம் நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இவ்வளவு தானே அப்படின்ற அளவுக்கு தான் ஃபீல் பண்ண வச்சிருப்பேன். சரி, அதே மாதிரி தான் விழுப்புரத்துல ஒரு வாரம் நம்ம கிளாஸ் நடக்குது. ஓகேவா? அந்த கிளாஸ்ல ஒரு வாரத்துல மேக்ஸை கம்ப்ளீட்டா தூக்கி போட்டு போயிடலாம். கரண்ட்ல போகலாம், முடிச்சுட்டு அப்படியே எக்ஸாம் எழுத போகலாம். ஸோ அதனால தான் சொல்றேன், உங்களுக்கு கண்டிப்பா அது வந்து வந்து வகுப்புல வந்து கலந்துக்குங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ரெண்டு கொஸ்டின் பாருங்க. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஆறாவது உறுப்பு மற்றும் எட்டாவது உறுப்புகளின் விகிதம் ஏழு is to ஒன்பது எனில் ஒன்பதாவது உறுப்பு மற்றும் பதிமூணாவது உறுப்புகளின் விகிதம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. ஓகேவா? ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில என்ன சொல்றாங்க? ஆறாவது உறுப்பு எட்டாவது உறுப்போட ரேஷியோ கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அப்போ ஆறாவது Is to எட்டாவது. இதனுடைய ரேஷியோ என்னன்னா என்ன கொடுத்துறாங்க ரேஷியோ நம்மளுக்கு ஏழு is to ஒன்பதுன்றாங்க. ஏழு is to ஒன்பதுன்றாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ அப்போ பாருங்களேன், ஆறாவது உறுப்பு எட்டாவது உறுப்பு இது ரெண்டுக்கு இடையில ஒரு உறுப்பு இருக்கா, ஏழாவது உறுப்புன்னு ஒன்று இருக்கு. கரெக்ட் தானே? அதே மாதிரி பாருங்க, இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் அளவு இங்கிருந்து இங்க ரெண்டு கோடி இருக்கு. எங்க ஆறாவது உறுப்பு இருந்து எட்டாவது உறுப்பு போறதுக்கு ரெண்டு கோடி இருக்கு. கரெக்ட் தானே? ஆறாவது உறுப்புல இருந்து எட்டாவது உறுப்பு போறதுக்கு எவ்வளவு கூடி இருக்கு? ரெண்டு கூடி இருக்கு. அப்ப இங்க ஒண்ணு கூடி இருக்கும், இங்க ஒண்ணு கூடி இருக்கும். அப்ப இது ரெண்டுக்கு இடையில எவ்வளவு கூடி இருக்குன்னு பார்க்கணும். அப்ப இது ரெண்டாவது ஊத்தலாமா? எவ்வளவு? ஒண்ணு. அப்ப கவனிங்க, இங்க இருந்து இங்க ஒண்ணு கூடி இருக்கும், அதே மாதிரி இங்க இருந்து இங்க ஒண்ணு கூடி இருக்கும். கிளியர் தானே? அப்ப பாருங்க, ஆறாவது உறுப்பு ஆறாவது உறுப்பு என்ன? ஏழு அப்படின்னா ஏழாவது உறுப்பு என்னவா இருக்கும்? இங்க இருந்து இங்க ஒண்ணு கூடி இருக்கும். அப்ப ஏழு ஒண்ணு கூட்டினா அளவு எட்டா இருக்கும். கிளியர் தானே? அப்ப எட்டாவது உறுப்பு என்னவா இருக்கும்? ஒன்பதா இருக்கும். ஒன்பதாவது உறுப்பு என்னவா இருக்கும்? பத்தா இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா பத்தாவது உறுப்பு என்னவா இருக்கும்? பதினொன்னா இருக்கும். பதினொன்னாவது உறுப்பு பன்னெண்டா இருக்கும். பன்னெண்டாவது உறுப்பு பதிமூணா இருக்கும். இவங்க என்ன கேட்டிருக்காங்க கேள்வி? பதிமூணாவது உறுப்பு. ஓகேனா? அப்ப பதிமூணாவது உறுப்பு பதினாலா இருக்கும். கேள்வி என்னன்னா ஒன்பதாவது உறுப்புக்கும் இஸ்ட் பதிமூணாவது உறுப்புக்கும் இடையான விகிதம் என்னன்னு கேட்கறாங்க. அப்ப பாருங்க, ஒன்பதாவது உறுப்பு என்ன? பத்து. இஸ்ட் பதிமூணாவது உறுப்பு என்ன? பதினாலு. இது ரெண்டு ரெண்டாவது அடிக்கலாம். அஞ்சு ரெண்டு பத்து, ஏழு ரெண்டு பதினாலு. அப்ப அதனுடைய ரேஷியோ என்ன? Five is seven. ரொம்ப ஈஸியா இருக்கா? மேக்ஸ்ல ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. சரியா? ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. நான் எடுக்க வைக்கிறேன் உங்களுக்கு இருபத்தஞ்சு மார்க் முழுமையா எடுக்க வைக்கிறேன். சரியா? அதே மாதிரி மேக்ஸ்ல நிறைய பேர் கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களாம் இந்த மாதிரி வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களும் என்ன ஆகலாம், பயனடைஞ்சுப்பாங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்த லாஸ்ட் மூணு கொஸ்டின் என்னது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். ஈஸியா நம்ம ஷார்ட்கட்லேயே போட்டுடலாம். இந்த கொஸ்டினை பாருங்க. பி கியூ ஆர் எஸ் டி என்பன ஏபி எனில், ஏபி எனில் கொடுத்துட்டு B minus four Q plus six R minus four S plus D இன் மதிப்பு என்ன அப்படின்றாங்க. என்னன்னா பி கியூ ஆர் எஸ் டின்றது என்னது? ஒரு கூட்டுத்தொடர்னு சொல்லிட்டாங்க. ஏபி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் என்ன பண்றேன், இது ஒரு கூட்டுத்தொடர் அப்படின்றதால நானா ஒரு கூட்டுத்தொடர் நம்பரா எழுதிக்கிறேன். கூட்டுத்தொடர்னா என்ன? ஒரே எண் கூட்டிட்டே போகும். அப்ப பாருங்க, பி வந்து நான் ஒண்ணுன்னு வைக்கிறேன். ஒரு ஒன்னை கூட்டினா அளவு ரெண்டு, இதுல ஒண்ணு கூட்டினா மூணு, இதுல ஒண்ணு கூட்டினா நாலு, இதுல ஒண்ணு கூட்டினா அஞ்சு. ஓகேவா? இப்போ இந்த வேல்யூ எடுத்து இதுல சப்ஸ்டிட் பண்ணாலே போதும். நீங்க ஃபார்முலாவே யூஸ் பண்ணவே தேவையில்லை. பாருங்களேன், இங்க பாருங்க, பியோட மதிப்பு என்ன? ஒன்னு. நான் ஒன்னு போட்டுறேன். மைனஸ் ஃபோர், கியூவோட மதிப்பு என்ன? ரெண்டு. சரியா? இன்ட்டு ரெண்டு பிளஸ் சிக்ஸ், ஆரோட மதிப்பு என்ன? மூணு. ஓகே, மூணு மைனஸ் ஃபோர், எஸ்ஸோட மதிப்பு என்ன? நாலு பிளஸ் டியோட மதிப்பு என்ன? அஞ்சு. இப்போ நம்ம சுருக்கிடலாமா? போர்ட் ரூல்ஸ் படி பெருக்கிட்டு தான் நம்ம சுருக்கணும். ஓகேவா? அப்போ ஒன்று மைனஸ் நாலு ரெண்டு எட்டு பிளஸ் ஆறு மூணு பதினெட்டு மைனஸ் நானாங்க பதினாறு பிளஸ் அஞ்சு. இப்போ பிளஸ் எல்லாம் கூட்டிக்கிறோம், மைனஸ் எல்லாம் நம்ம கூட்டிக்கிறோம். கரெக்டா? ஓகே, இப்போ பாருங்க, பிளஸ்ல பாருங்க, ஒன்னு பிளஸ் பதினெட்டு பத்தொன்பது, பத்தொன்பது பிளஸ் அஞ்சு அளவு இருபத்தி நாலு.
அதுக்கடுத்து மைனஸ் மைனஸ் எட்டு மைனஸ் பதினாறு எவ்வளவு? மைனஸ் இருபத்தி நாலு. இது ரெண்டையும் கழிச்சா என்னது? ஜீரோ வரும். அப்போ என்னுடைய ஆன்சர் என்ன? ஜீரோ. கிளியரா புரிஞ்சதா? சரி, ஓகே. அடுத்து பாருங்களேன், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். லாஸ்ட் ரொம்ப ரெண்டு கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து பார்த்தோம்னா ஃபார்முலா படி பண்ணோம்னா கண்டிப்பா ஒரு லாங் சைஸ் நோட்ல ஒன் ஒரு பேஜ் வேணும். ஓகேவா? ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணா போதும். பாருங்க, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் பத்தாவது மற்றும் பதினெட்டாவது உறுப்புகள் முறையே நாற்பத்தி ஒன்று மற்றும் எழுபத்தி மூணு எனில் இருபத்தி ஏழாவது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்டாங்க. என்னன்னா பத்தாவது உறுப்பும் பதினெட்டாவது உறுப்பும் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? சோ பத்தாவது உறுப்பு எவ்வளவு நம்மளுக்கு? நாற்பத்தி ஒன்னு. பத்தாவது உறுப்பு நாற்பத்தி ஒன்னு, பதினெட்டாவது உறுப்பு எழுபத்தி மூணு. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ கவனிங்க, இது ரெண்டுக்கு இடையில எத்தனை உறுப்பு இருக்கு? எட்டு உறுப்பு இருக்கு. ஓகே, பத்தாவது உறுப்பு வந்து பதினெட்டாவது உறுப்பு ஒன்னா எட்டு உறுப்பு இருக்கும். அப்போ இது ரெண்டையும் கழிச்சு பார்த்துலாமா? ஓகே, அப்போ எழுபத்தி மூணுல நாற்பத்தொன்னா கழிச்சு பார்த்துருவோம். ஸோ கழிச்சா எவ்வளவு? ரெண்டு. இங்க நாலு போச்சுன்னா மூணு. அப்போ இது ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு வருது. ஓகேவா? நல்லா கவனிச்சுங்க, பத்தாவது உறுப்புல இருந்து பதினெட்டாவது உறுப்புக்கு போறதுக்கு டிஃபரன்ஸ் எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு. அப்போ பத்தாவது உறுப்புல இருந்து பதினெட்டாவது உறுப்பு போறதுக்கு என்ன முப்பத்தி ரெண்டு அதிகரிச்சிருக்கு. ஓகே, நான் பத்தாவது உறுப்புல இருந்து பதினெட்டாவது உறுப்பு போறதுக்கு எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு அதிகமாயிருக்கு. ஓகே, இந்த முப்பத்தி ரெண்டு என்னது? எட்டு உறுப்புக்கு. ஓகேனா எட்டு உறுப்புக்கு அதிகமாயிருக்கு. கிளியரா புரிஞ்சுதா? எட்டு உறுப்புக்கு என்னது அதிகமாயிருக்கு. ஓகே, அப்போ ஒரு உறுப்புக்கு எவ்வளவு அதிகமாயிருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த முப்பத்தி ரெண்டாம் எட்டாவது வகுத்தெல்லாம் ஓர் எட்டு எட்டு நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. அப்போ ஒவ்வொரு உறுப்பிலும் நான்கு நான்கா அதிகரிச்சுட்டே போயிருக்கும். கிளியரா புரிஞ்சுதா? ஓகே, இப்போ கேள்வி என்ன? இருபத்தி ஏழாவது உறுப்பு என்னன்னு கேக்குறாங்க. கிளியரா? இப்போ எனக்கு இருபத்தி ஏழாவது உறுப்பு வேணும் அப்படின்னா இதுல பதினெட்டாவது உறுப்பு கொடுத்துட்டாங்களா? ஓகே, பதினெட்டாவது உறுப்பு என்ன? இருபத்தி எழுபத்தி மூணுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அப்போ பதினெட்டாவது உறுப்புல பிளஸ் இன்னும் ஒரு ஒன்பது உறுப்பை கூட்டினா நம்மளுக்கு இருபத்தி ஏழாவது உறுப்பு கிடைச்சிருமா? கரெக்ட் தானே? ஓகே, அப்போ பதினெட்டாவது உறுப்பு என்ன? இங்க எழுபத்தி மூணு பிளஸ் ஒரு உறுப்புக்கு எவ்வளவு கூடி இருக்கு? நாலு கூடி இருக்கு. அப்போ ஒன்பது உறுப்புக்கு ஒன்பது இன்ட்டு நாலு முப்பத்தாறு கூடி இருக்கும். அப்போ முப்பத்தி ஆறு இதுல கூட்டிக்கலாமா? ஓகேண்ணே, அப்போ முப்பத்தி ஆறு என்ன பண்றேன்? கூட்டிக்கிறேன். வேற ஏதாவது டவுட்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, நான் தெளிவா கூட அடுத்த வீடியோவில் நான் போறேன். நான் இப்போ ரெண்டு கூட்டிடலாமா? அது ரெண்டு கூட்டின அளவு நூத்தி ஒன்பதுன்னு கிடைக்கும். அப்போ எத்தனை எத்தனை உறுப்பு கேட்டாங்க? இருபத்தி ஏழாவது உறுப்பு என்னன்னா நூற்றி ஒன்பது. கிளியரா? இதே மாதிரி மாடல இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். ஒரு ஏபியின் பதினேழாவது மற்றும் இருபத்தி ஏழாவது உறுப்புகள் முறையே நூறு மற்றும் நூத்தி ஐம்பது எனில் முப்பத்தி ஏழாவது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்டாங்க. இதுல வந்து பார்த்தோன்னா பதினேழாவது உறுப்பு கொடுத்துட்டாங்க, அதே மாதிரி இருபத்தி ஏழாவது உறுப்பு கொடுத்துட்டாங்க. பதினேழாவது உறுப்பு என்னன்னா நூறு, இருபத்தி ஏழாவது உறுப்பு என்னன்னா நம்மளுக்கு நூத்தி ஐம்பது. அப்படின்னா முப்பத்தி ஏழாவது உறுப்பு என்னன்னு கேட்டுறாங்க. முப்பத்தி ஏழாவது உறுப்பு என்னன்னா ஒன்றும் இருபத்தி ஏழு உறுப்புல ஒரு பத்து உறுப்பை நம்ம கூட்டணும். அப்போ ஒரு உறுப்புக்கு எவ்வளவு கூடுதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கிளியரா? இப்போ பாருங்க, பதினேழாவது உறுப்புல இருந்து இருபத்தி ஏழாவது உறுப்புக்கு போக பத்து உறுப்பை நம்ம கூட்டணும். ஓகேண்ணா? அப்போ இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் பாருங்க, ஐம்பது. சரிதானே? ஏன்னா இதை கழிச்சா மைனஸ் போட்டுறாங்க, பிளஸ்ல வைங்க, ஐம்பது கூடி இருக்கும். அப்போ இங்கிருந்து இங்க பத்து உறுப்பு கூடி இருக்கு. பத்து உறுப்புக்கு எவ்வளவு? ஐம்பது கூடி இருக்கு. அப்போ ஒரு உறுப்புக்கு எவ்வளவு கூடி இருக்கும்? என்ன பண்ணலாம்? பத்தால வகுத்துடலாமா? அஞ்சு அஞ்சா கூடி இருக்கும். ஒவ்வொரு உறுப்புலையும் என்னது? அஞ்சு அஞ்சா கூடி இருக்கும். இப்போ நம்மளுக்கு முப்பத்தி ஏழாவது உறுப்பு வேணும்னா முப்பத்தி ஏழாவது உறுப்பு வேணும்னா என்ன பண்ணலாம்? இருபத்தி ஏழாவது உறுப்புல ஒரு பத்து உறுப்பை கூட்டிடலாமா? ஓகே, இருபத்தி ஏழாவது உறுப்புல ஒரு பத்து உறுப்பு கூட்டினா முப்பத்தி ஏழாவது உறுப்பு கிடைக்கும். இதுல இருபத்தி ஏழாவது உறுப்பு என்னன்னா நூத்தி ஐம்பது. ஒரு பத்து உறுப்பை கூட்டணும். ஒரு உறுப்புக்கு எவ்வளவு கூடி இருக்கு? அஞ்சு கூடி இருக்கு. பத்து உறுப்புக்கு எவ்வளவு கூடி இருக்கும்? சரியா கூட்டணும். ஓகேவா? பத்து உறுப்பு எவ்வளவு கூடி இருக்கும்? ஒரு உறுப்பு அஞ்சுனா பத்து உறுப்புக்கு எவ்வளவு? ஐம்பது கூடி இருக்கும். அப்போ நூத்தி ஐம்பது பிளஸ் ஐம்பது எவ்வளவு? இருநூறா இருக்கும். அப்போ முப்பத்தி ஏழாவது உறுப்பு என்னன்னா இருநூறு. கிளியரா புரிஞ்சுதா? ஏன்னா கொஸ்டின் நம்ம ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதாவது கொஸ்டின் நம்ம புரிஞ்சுக்கிட்டே ஈஸியா பண்ணிடலாம். இல்ல நீ ஃபார்முலா பண்ணி தான் போகணும்னா கண்டிப்பா நீங்க ஃபார்முலா படி போகணுங்க. ஏன்னா என்னோட ஷார்ட்கட் எல்லாமே மொட்டை ஷார்ட்கட், அதாவது குத்து மதிப்பா போற ஷார்ட்கட்டா இருக்காது. நம்ம லாஜிக்கா திங்க் பண்ற போடுற மாதிரி தான் நம்மளோட ஷார்ட்கட் எல்லாமே அமையும். ஸோ அதனால மேக்ஸை பத்தி கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மேக்ஸ் கடினம்னு நினைக்கிற, சரி கணிதம்ன்றது கடினம்னு நினைக்கிற மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் இந்த மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நாம நீங்களும் இதை ஷேர் பண்ண உங்களுக்கு என்னது ஒரு பயம் தான். ஏன்னா நம்மளோட நண்பன் வந்து கண்டிப்பா என்னது கணிதத்துல கொஞ்சம் நல்லா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, அதனால தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து உங்களோட இந்த வீடியோஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நாளை இதனுடைய தொடர்ச்சி நம்ம பார்க்கலாம். Thank you so much.